செம டேஸ்டியான பிரியாணிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இங்கே ஒரு கால் கப் வந்து வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இது வந்து நார்மல் வேர்க்கடலை தான். இதை நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளும் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகணும், அது சமயம் கருகிடக்கூடாது. இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ இங்கே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஒரு அஞ்சாறு கத்திரிக்காவை முழுக்க கட் பண்ணாமல் பாதியாக கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் இதை எடுத்து தனியாக மாற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும். அந்த சமயத்தில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட ரா ஸ்மெல்லும் போனதுக்கப்புறமா ஒரு ஒரு ஒன்று இல்லை ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து ஃபைனாக சாப் பண்ணி அதுவும் இது கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வந்து கூழாக வந்து வேகணும். அந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகா தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வந்து மசிஞ்சதுக்கப்புறமா இங்கே வந்து நம்ம வேக வச்ச கத்திரிக்காய் வந்து சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பும் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா வதக்கின கத்திரிக்காவை சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த தொக்கும் இந்த கத்திரிக்காவும் நல்லா ஒன்று சேர வதங்கினதுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளியை நனைச்சி கரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். ரொம்ப திக்காக சேர்த்துக்கோங்க. ஸோ அப்படி தான் சீக்கிரமாக வந்து கிரேவி ரெடி ஆகிடும். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு லிட்டு போட்டு மூடி இந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே இது ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து முன்னவே அரைச்ச அந்த வேர்க்கடலை எள்ளு தூளை வந்து இது கூட சேர்த்து பெரட்டிக்கலாம். இதுக்கு தேங்காயெலாம் தேவைப்படாது. இந்த இதுவே வந்து உங்களுக்கு இந்த கிரேவிக்கு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா இலக்கம் கொடுத்து பெரட்டி எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளோ அட்டகாசமான நம்ம கத்திரிக்காய் கிரேவி வந்து பிரியாணிக்கு ரெடி ஆகிடும். நிறைய கொத்தமல்லி போட்டுக்கோங்க, கொஞ்சமாக வந்து வெல்லம் போட்டுக்கோங்க. அது இங்கே ஸ்கிப் ஆகிடுச்சு. கொஞ்சம் வெல்லம் போட்டு இதெல்லாம் போட்டுட்டு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா கொதிக்க எடுத்தோம்னா நம்மளோட கிரேவி ரெடி. இது எந்த டைப் பிரியாணிக்கு வேணாலும் சாப்பிட்லாம். நான்வெஜ், வெஜிடேரியன் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்றதையும் சொல்லுங்கள். Thank you so much.